அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
வயல்வெளிகளில் எலிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, என்ன மருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வயல்வெளிகளில் பார்த்தீங்கன்னா எலி வந்து மிகப்பெரிய அளவில் சேதங்களை உண்டு பண்ணுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் நெல்லை வந்து கடித்து தரையோட தரையாக பண்ணிடும். நல்லாவே வந்து தண்டை ஃபுல்லாக கடிச்சிட்டு நிறைய சேதம் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கதிர் வர டைமில், கதிர் வரதுக்கு முன்னாடி. அடுத்தது மற்ற பயிர்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, எந்த பயிராக இருந்தாலும் சேதம் உண்டு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது எங்கெங்கெல்லாம் வலை தோண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து வரப்பு ஓரங்களில் அதனோட வலைகள் இருக்கும். அடுத்து வயலின் நடுவில் கூட சம்டைம் வந்து வலை தோன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேஜராக வரப்பு ஓரங்களில் தான் அதனோட வலைகள் இருக்கும். அது எப்படி இப்போ கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த வலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மண் வந்து வெளியில் தள்ளி இருக்கும். அதை பார்த்தாலே அது வந்து எலி வலைன்றது நல்லா தெளிவாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்? நம்மகிட்ட ட்ரம் கார்டுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு இல்லையா? ட்ரம் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50லேருந்து 75 மில்லி மருந்து கலந்து வரப்பு ஓரங்களில் ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த எலி வலை தோண்டி இருக்கு இல்லையா, அந்த வலைகளில் நீங்கள் மினிமம் ஒரு அந்த மருந்து கலந்த தண்ணியை 2 லிட்டர் அளவுக்கு 3 லிட்டர் அளவுக்கு கூட ஊற்றணும். அந்த வலையில் ஊற்றணுங்க. அப்படி ஊற்றும் போது மினிமம் ஒரு 10லேருந்து 15 நாட்கள் வராமல் இருக்கும். இது எலியை ஒன்றும் பண்ணாது, பட் ரிப்பல் பண்ணும், அந்த பக்கம் வராது. அப்படி நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை ஊற்றும் போது உங்களுக்கு மேக்சிமம் உங்கள் வயல் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அறுவடைக்கு வந்துடுங்க. உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. எலிக்கும் எந்தவித பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் நம்ம வயலை சேதப்படுத்தாமல் இருக்கும். இது ஒரு நல்ல மெத்தடுங்க. இதே மாதிரி ஹோட்டல்களில் வந்து எலி பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லைங்களா? ஹோட்டல்களில் எலி பாதிப்பை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இப்போது 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி அளவுக்கு நீங்கள் இந்த ட்ரம் கார்டை கலந்து அதை எங்கெல்லாம் எலி நடமாட்டம் இருக்கோ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் உணவுப் பொருள் சிந்தி கிடக்குதோ அங்கெல்லாம் எலி நடமாட்டம் கம்பல்சரி இருக்குது. அப்போது அந்த ஹோட்டல் சுற்றி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அது வந்து வாரம் ஒரு முறை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த ஏரியாவுக்கு எலிகள் வராது. தண்ணியில் கலந்து நைட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கும்போது நம்ம மாப் போட்டு வீட்டை துடைக்கிற மாதிரி எல்லா இடத்தையும் துடைச்சி விட்டிங்கனாலும் எலி வர்றது குறைஞ்சிரும் உங்களுக்கு. முக்கியமாக எங்கே உணவுப் பொருள் ரொம்ப சிந்தி கிடக்குதோ அங்கே அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அங்கேயெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம் வார வாரம். உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை, உணவுப் பொருளுக்கும் எந்த வித பாதிப்பும் இல்லை. இது ஏன்னா purely organic product, oil base. அதனால் நீங்கள் தைரியமாக இதை யூஸ் பண்ணலாம். நல்ல ஸ்மெல்லும் வரும், யாருக்கும் எந்த வித பாதிப்பும் இருக்காது. முக்கியமாக நீங்கள் ஹோட்டல் மூடும்போது நைட் டயத்தில் பண்ணீங்கன்னா காலையில், ஏன்னா நைட்டில் தான் எலி வரும். அப்போ காலையில் உங்களுக்கு எலி தொந்தரவு இல்லாத ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும் நண்பர்களே. இதில் வரும் சந்தேகங்களை எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் பகிர்ந்துக்குங்க. நன்றி நண்பர்களே.